தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இன்று மாசி திங்கள் இருபதாம் தேதி. ஈழத்தமிழ் இனத்தின் வீர செழுமையை ஒரு சூரியனாக தன் கருவறையில் சுமந்த தேசத்தின் பேரன்னை பார்வதி அம்மாளின் பதினைந்தாவது ஆண்டு நினைவு நாள் இன்று. வல்வெட்டித்துறையின் அந்த அலையடிக்கும் கடலோரத்தில் ஒரு சாதாரண பெண்ணாக பிறந்து பின்னாளில் ஒரு மாபெரும் சரித்திரத்தின் ஆதி ஊற்றாக மாறிய அந்த பெருந்தாயை நாம் நன்றியோடு வணங்கி நிற்கின்றோம். உலகத் தமிழ் இனம் யாரை தங்கள் குல தெய்வமாக கொண்டாடினார்களோ அந்த தேசிய தலைவர் மேதகு Velupillai Prabhakaran அவர்களை இந்த உலகிற்கு தந்தவர் எமது அன்னை. அவர் சுமந்தது ஒரு மகனை மட்டும் அல்ல, ஒரு இனத்தின் சுதந்திரத்தை. நாங்கள் எமது தலைவரை தெய்வமாக காண்கின்றோம் என்றால் அந்த தெய்வத்தை தன் மடியிலே கிடத்தி வீரத்தையும் மானத்தையும் புகட்டிய அந்த பேரன்னை எமக்கு ஒரு பராசக்தி. எமது தேசிய தலைவர் அவர்களிடம் நாம் கண்ட அந்த உறுதி, நேர்மை மற்றும் போன்ற ஒழுக்கம் அனைத்தும் அன்னை பார்வதி அம்மா ஊட்டிய வீரப்பாலிலே விளைந்தவை. மகன் ஆயுதம் ஏந்தி போர்க்களம் புகுந்த அந்த நாள் தொடங்கி தன் உயிர் பிரியும் வரைக்கும் ஒரு தாயாக அவர் அனுபவித்த அந்த பிரிவு என்பது ஒரு நீண்ட நெடிய தவம். காலப்போக்கில் அவர் வெறும் பிரபாகரனின் அம்மாவாக மட்டும் இருக்கவில்லை. போர்க்களத்தில் நின்ற ஒவ்வொரு புலி வீரனுக்கும் அவரே அம்மாவாகி போனார். ஒட்டுமொத்த போராட்டத்தின் ஆன்மாவே அவர்தான். இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு முள்ளிவாய்க்காலில் நடந்த அந்த பெரும் அவலத்தின் போது தள்ளாத வயதிலும் நோய்வாய்ப்பட்ட நிலையிலும் அந்த தாய்ப்பட்ட துயரங்கள் எத்தகைய கல் நெஞ்சையும் கரைய வைக்கும். சொந்த மண்ணிலே அரசியாக வாழ்ந்தவர் காலத்தின் கோலத்தால் முட்கம்பி வேலிகளுக்குள்ளும் அந்நிய நாடுகளிலும் அகதியாக அலைய வேண்டியிருந்தது எமது இனத்தின் பெரும் சாபக்கேடு. இரண்டாயிரத்தி பத்தில் பக்கவாத நோயினால் பாதிக்கப்பட்டு சிகிச்சைக்காக தமிழகம் வந்திறங்கிய அந்த தாயை வானூர்தியை விட்டு கீழே இறங்கக்கூட அனுமதிக்காமல் திருப்பி அனுப்பிய அந்த அநீதியை நாம் எக்காலமும் மறக்க மாட்டோம். சக்கர நாற்காலியில் அமர்ந்திருந்த அந்த பேரன்னையை ஒரு குற்றவாளி போல நடத்தி திருப்பி அனுப்பியதே இந்த உலகில் மனிதாபிமானம் என்பதே செத்து போய்விட்டது. தன் சொந்த உறவுகள் வாழும் தமிழ் மண்ணிலே கால் வைக்க கூட அனுமதி கிடைக்காத போது அந்த தாய் சிந்திய கண்ணீர் இன்று ஒவ்வொரு தமிழனின் நெஞ்சிலும் ஆறாத வடுவாக இருக்கின்றன. எமது தேசிய தலைவர் எத்தனையோ போர்களை வென்றிருக்கிறார். ஆனால் தன் தாயின் கையை பிடித்து அவருக்கு சிகிச்சை அளிக்க முடியாத அந்த இயலாமை ஒரு மகனாக அவருக்கு எத்தகைய வலியை தந்திருக்கும். அந்த தாயின் கண்கள் எப்போதும் எதையே தேடிக்கொண்டிருந்தன. தன் மகனை மட்டுமா? இல்லை, தான் நேசித்த மக்களின் விடுதலையும்.
மகன் எங்கே என்ற தெரியாத தவிப்பு, பேரப்பிள்ளைகளின் இழப்பு என அடுக்கடுக்காக வந்த துயரங்களை சுமந்தபடி அந்த தாய் வாழ்ந்த ஒவ்வொரு நிமிடமும் ஒரு பெரும் சிலுவை பயணம். தன் இறுதி மூச்சு சொந்த மண்ணிலே போக வேண்டும் என்ற வைராக்கியத்தோடு சிதைந்து போன தனது இல்லத்திற்கே அன்னை திரும்பி வந்தார். எவருமே இல்லாத அந்த பழைய வீட்டில் பழைய நினைவு நினைவுகளை சுமந்து கொண்டு பேசும் திராணியற்று அவர் கழித்த நாட்கள் ஒரு காவியத்தின் முடிவுரை. அவர் அதிகம் பேசியதில்லை, ஆனால் அவரது மௌனம் ஆயிரம் கதைகளை சொல்லும். ஒரு மகா தலைவனை பெற்றெடுத்த பெருமை மட்டுமே அவருக்கு போதுமானதாக இருந்தது. பிப்ரவரி இருபது அன்று அந்த தீபம் அணைந்தது. ஈழத்தின் ஒட்டுமொத்த துயரங்களையும் சுமந்து கொண்டிருந்த அந்த இதயம் துடிப்பதை நிறுத்தி கொண்டது. வல்வெட்டித்துறை சுடலையிலே அன்னை எரியூட்டப்பட்ட போது அங்கிருந்த ஒவ்வொரு தமிழனும் தன்னை ஒரு அனாதையாகவே உணர்ந்தான். எமது பேரன்னை என்னை விட்டு பிரிந்து விட்டார். அன்னை பார்வதி அம்மாளின் ஒரு வாழ்க்கை பாடம். தியாகம் என்பது ஒரு குடும்பத்தின் ரத்தத்திலேயும் பாரம்பரியத்திலேயும் இருக்க வேண்டும் என்பதை அவர் உலகிற்கு சொன்னார். இன்றைக்கு முள்ளிவாய்க்கால் வடுக்களை சுமக்கின்ற ஒவ்வொரு ஈழத்து பெண்ணின் முகத்திலும் அன்னை பார்வதி அம்மாளின் சாயலை நாம் காண்கிறோம். தன் முழு குடும்பத்தையுமே ஒரு கொள்கைக்காக தாரை வார்த்த ஒரு தேசிய தலைவனை பெற்றெடுத்த அந்த தாயின் உள்ளம் ஒரு இரும்பு கோட்டை. இன்று பதினைந்து ஆண்டுகள் ஓடி மறைந்து விட்டன. ஆனாலும் அன்னையின் அந்த அமைதியான முகம் எமது நினைவுகளில் இன்றும் அழியாத சுடராக எரிந்து கொண்டிருக்கிறது. நாங்கள் எமது தலைவரை தெய்வமாக பார்க்கிறோம் என்றால் அந்த தெய்வத்தை சுமந்த கருவறையை பராசக்தியாக தான் போற்றுகிறோம். அன்னையை சித்திரவதை செய்த அரசியல் சக்திகள் சரித்திரத்திலே அழிந்து போவார்கள். ஆனால் அன்னை பார்வதி அம்மாளின் பெயர் காலம் உள்ளவரை நிலைத்து நிற்கும். அன்னையின் உடல் எரிந்த அந்த சாம்பல் கூட இந்த மண்ணின் விடுதலைக்கு ஒரு உரமாக இருக்கும் என்பதில் எமக்கு ஐயமில்லை. அன்னையின் ஆன்மா இந்த மண்ணின் காற்றோடு கலந்து எமது விடியலுக்காக இன்றும் ஒரு பலத்தை தந்து கொண்டிருக்கின்றது என்று நம்புகிறோம். அன்னை கண்ட கனவுகளும் அவர் சுமந்த வலிகளும் வீணா போகாது. எமது இன ஒரு விடியலை நோக்கி உறுதியோடு பயணிக்கும். கடைசியாக ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன். எமது பேரன்னை பார்வதி அம்மா அவர்கள் கடும் சுகம் இல்லாத நிலையிலே தன்ற சொந்த தொப்புள் கொடி உறவுகள் கிட்ட சிகிச்சையையும் ஆறுதலையும் தேடி தமிழ்நாட்டுக்கு வந்து இறங்கினப்ப ஒரு வயசானவர் என்று கூட பார்க்காமல் மனிதாபிமானமே இல்லாமல் ஒரு ஈழத்து தாய்க்கு வைத்தியம் பார்க்க கூட அனுமதி தராத இந்த திமுக அரசின் வரலாற்று துரோகத்தை நாங்கள் ஒரு காலும் மறக்க கூடாது. சொந்த இனத்தின் பேரன்னையை ஏரோப்ளேனை விட்டு இறங்கக்கூட விடாமல் அழைக்கடிச்ச இந்த துரோக அரசு வீழ்த்தப்பட வேண்டும். அதுதான் எமது இனத்துக்கான நீதியின் தொடக்கம். இனி எமது மண்ணில் துரோகத்துக்கு இடமில்லை.
எமது அண்ணன் சீமான் அவர்கள் தலைமையிலே எமது தேசிய தலைவர் மேதகு Velupillai Prabhakaran அவர்களின் லட்சியத்தை நெஞ்சிலே ஏந்தி மண்ணையும் மக்களையும் காக்கிற தமிழ் தேசியத்தை இந்த மண்ணிலே மலர செய்யவோம் என்று இந்த நாளிலே உறுதியேற்போம். நன்றி, வணக்கம்.